இதுதான் இலவம்பஞ்சு டைட் பார்க்குறது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் சாஃப்டாக போட்டுட்டுங்க உங்கள் பஞ்சிலே 2 கிலோ 3 கிலோ மீதி பண்ணி கொடுத்து அந்த பஞ்சோட காஸ்ட்டுக்கு உங்களுக்கு கவராவோ பில்லோவோ கொடுத்துருவாங்க. நார்மல் டைட்டு போடுறீங்கன்னா ஒரு 5 வருஷம் 6 வருஷம் லைஃப் இருக்குன்னா, நான் கொடுக்குற டைட்டுக்கு பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சுத்தமான இலவம்பஞ்சு. இது அந்த சென் குவாலிட்டி தண்டு பஞ்சுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆஃபர் வேணும், எனக்கு கவரு விரிப்பெல்லாம் வேணும்னா இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அண்ணா வணக்கங்கண்ணா, என் பேர் வந்து அர்த்தநாரிங்க. நம்ம கம்பெனி நேம்னு பார்த்தீங்கன்னா Srirambeds & Traders. நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானிலேருந்து மேட்டூர் ரோட்டில் 10வது கிலோமீட்டரில் குப்பிச்சிபாளையம் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு வாக்கிங் ஸ்டேஷன்ஸு ஒரு 50 அடியிலேருந்து ஒரு 60 அடி தூரத்தில் வந்தீங்கன்னா அங்கேருந்து வரப்போ ரைட் சைடு நம்மளோட ஷாப்புங்க. இப்போ நம்மளது பார்த்தீங்கன்னா சுத்தமான இலவ மஞ்சள்னால கஸ்டமைஸ் மெத்தட் தான் கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. எல்லாமே துணியும் சரி பஞ்சும் சரி எல்லாம் ஃபஸ்ட் குவாலிட்டி மட்டும் தான் கொடுக்குறேங்க. ஆனால் பெட்டில் பார்த்தீங்கன்னா பல வெரைட்டி இருக்குதுங்கண்ணா. ஃபோம் இருக்குது, உங்களுக்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் இருக்குது, காயர் இருக்குது, இலவம் பஞ்சு இருக்குது. இருந்தாலும் இலவம் பஞ்சு ஏன் சூஸ் பண்ணணும்னு ஒரு காரணம் கேட்டிங்கன்னா, இதில் 100% உங்களுக்கு பேக் பெயினே இருக்காது. மற்ற நீங்கள் ஃபோமு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் எடுத்தீங்கன்னா படுத்தீங்கன்னா அந்த பேக் சைடுங்க இந்த முதுகுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள அழுத்தத்தில் உள்ளே போயிருங்க. ஒரு நிம்மதியான உறக்கம் வேணும்னா நம்மளோட முதுகுத்தண்டு வந்து அந்த வளைவு இருக்கும் பாருங்க, அந்த வளைவு வந்துங்க நைட்டு நல்லா ஆழ்ந்த உறக்கத்தில் லைட்டாக இலக்கம் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த லூஸ்னஸ் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஒரு நிம்மதியான தூக்கம் கிடைக்குங்க. அது வந்து நம்ம இலவ மஞ்சள் எதிர்பார்க்கலாம். என்னன்னா உங்களுக்கு ஒரே ஈவனாக இது இருக்கிறனாலங்க. இன்னொன்று இது முழுக்க முழுக்க ஆர்கானிக் தான். உங்களுக்கு வந்து கெமிக்கலுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைங்க. அப்படியே நீங்கள் கெமிக்கல்னு பார்த்தீங்கன்னா ஒரு 0.1% அந்த துணிக்கு சாயம் போடுறது மட்டும்தான். மற்றபடி நான் கொடுக்குற துணியும் பியூர் காட்டனு, பஞ்சு ஆர்கானிக்காக வரதாங்க. அதனால் 100% நீங்கள் குவாலிட்டியாக நம்பி வாங்கலாம். உங்களுக்கு நிம்மதியான உறக்கத்துக்கு இலவம் பஞ்சு மெத்தை ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஆனால் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இலவம் பஞ்சு மெத்தை நிறைய பக்கம் கிடைக்குதுங்க. எங்கள் ஊர்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 30-40 கம்பெனி இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு நம்மளுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் கொடுக்குற துணி வந்துங்க ஃபஸ்ட் குவாலிட்டி துணி மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி பஞ்சு ஃபஸ்ட் குவாலிட்டி பஞ்சு மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். சரி, நீங்கள் ஃபஸ்ட் குவாலிட்டிங்கிறது எப்படி நீங்கள் சொல்கிறேன்னு திருப்பி கூட கேட்கலாம். நான் வேலை செய்கிற துணி வந்து அளந்து காமிச்சிடுறேங்க. எம்எம் என்ன வரும்னு அளந்து காமிச்சிடறோம். இன்னொன்று இலவம் மஞ்சில் 2 குவாலிட்டி இருக்குது. அது என்னங்கிற விளக்கத்தையும் உங்களுக்கு நான் நேரடியாக காமிச்சிடுறேங்க. மற்றவங்க என்ன பண்ணாங்க நம்மளுக்கு தெரியாதுங்க. நாங்கள் கொடுக்குறது பெஸ்ட்டாக தான் கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆஃபருங்கிற பேரில் நிறையா வந்து தலகாணி கொடுக்குறேங்க, கவர் தரேன், பெட்டு விரிப்பு தரேன்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, நாங்கள் கொடுக்குற குவாலிட்டி இது பார்த்தீங்கன்னா டைட்டு ஃபுல்லாக இருக்குங்க. இது கிள்ளி பிடிக்கிறப்ப நம்ம மேலே தொடுற மாதிரி சாப்பிட்டு வரும், ஆனால் துணி கைக்கு சிக்காது. இதுதான் இலவம் பஞ்சு டைட் பார்க்குறது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் சாஃப்டாக போட்டுட்டுங்க உங்கள் பஞ்சிலே 2 கிலோ 3 கிலோ மீதி பண்ணி கொடுத்து அந்த பஞ்சோட காஸ்ட்டுக்கு உங்களுக்கு கவராவோ பில்லோவோ கொடுத்துருவாங்க. இலவம் பஞ்சை பொறுத்தளவுக்குங்க எந்த அளவுக்கு நீங்கள் டைட்டு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ நார்மல் டைட்டு போடுறீங்கன்னா ஒரு 5 வருஷம் 6 வருஷம் லைஃப் வருதுன்னா நான் கொடுக்குற டைட்டுக்கு பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் மார்க்கெட்டில் 5 வருஷம் லைஃப் வருங்க, சாரி 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம், 10 வருஷம் லைஃப் வரும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் வாரண்டியே 10 வருஷம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்னென்னா அந்த டைட்டு தான் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரு 10 நாள்லேயே உங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிய ஆரம்பிச்சிருங்க. மார்க்கெட்டில் கிடைக்கிற பெட்டு கண்டிஷன் எங்கள் மெத்த வாரத்துக்கே குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் ஆயிரும். அதுக்கு பிற்பாடு உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு அந்த மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்குங்க. ஒவ்வொரு ப்ராசஸுக்கும் பஞ்சு மில்லு பஞ்சு தயார உருவாகிறதுங்க. அந்த செகண்ட் குவாலிட்டி பஞ்சு ப்ளஸ் துணியோட குவாலிட்டி எல்லாமே டீட்டெயிலாக காமிக்கிறேன், பார்க்கலாம் வாங்கண்ணா. அண்ணா இதுதான் பஞ்சு யூனிட்டுங்க, மில்லு வந்து இதுதான். இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்தீங்க இல்லையா பஞ்சு எப்படி அடிக்கிறாங்க பிடிக்கிறாங்கன்ட்டு. இது வந்து விதை பஞ்சு ரா மெட்டீரியல் இதுதாங்க. இது நீங்கள் சுத்தமான பஞ்சு அடிக்கிறப்ப நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இது பியூர் இலவம் பஞ்சு இதுதான். இதுலேயே இந்த செகண்ட் குவாலிட்டி ஒன்று காமிச்சோம் பார்த்தீங்களா, இந்த சென்டர் தண்டு வருங்க. இந்த தண்டோட கழிவு வந்து இதுங்க. இதுதான் இந்த தண்டு, இதோட கழிவு. இதை என்ன பண்ணுவாங்கன்னா இதை ரீசைக்கிள் பண்ணுவாங்க. இதை பண்ணுறப்ப என்ன ஆகும்னா இந்த பஞ்சு கிடைக்கும், இது கிடைக்குங்க. இது எதுக்காகனா இந்த ஆஃபர் ரேட்டில் எடுக்கிறது, விலை கொஞ்சம் குறைச்சி கேட்கறது, இந்த கவர் வேணும், நீங்கள் தலகாணி வேணும்னு கேட்டிங்கன்னா இந்த பஞ்சு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். ரெண்டுக்கு வித்தியாசம் நீங்கள் பார்த்தாவே தெரியுங்க. இது சுத்தமான இலவம் பஞ்சு, இது அந்த சென் குவாலிட்டி தண்டு பஞ்சுன்னு சொல்லுவாங்க. இதுதான் வித்தியாசங்க. இது போட்டிங்கன்னா உங்களுக்கு இலவம் பஞ்சு மாதிரி தான் இருக்கும். அதான் இலவம் பஞ்சு பற்றியே தெரியலனாலும் இலவம் பஞ்சு சொகுசு கிடைக்கும். ஆனால் இந்த சொகுசு வராது. நம்ம யூஸ் பண்ணுறது மட்டும்தான். நீங்கள் அப்போ கேட்கலாம், இதை ஏன் காமிக்கிறீங்கன்னு கேட்கலாம். ஒரு விழிப்புணர்வுக்காக காமிக்கிறேங்க. நீங்கள் ஆஃபர் வேணும், எனக்கு கவரு விரிப்பெல்லாம் வேணும்னா இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இன்னொன்று நாம் கொடுக்குற டைட்டு தான், வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம அடுத்தது பார்க்கலாம் வாங்க. ஆனால் இதாங்க நம்ம துணி ஸ்டிச்சிங் பண்ணுற ஏரியாங்க. நீங்கள் கேட்குற அளவு நான் கொடுக்குற டிசைன் இதுதான், கரூர் கிளாத்துங்கிறது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற துணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 365 GSM சொல்லுவாங்க. இதே நீங்கள் பாயிண்ட் எம்எம்மில் பார்த்தீங்கன்னா 47 சொல்லியிருப்பேங்க. மிஷின் பார்த்தீங்கன்னா ஜீரோங்களா, அளந்து பார்த்தீங்கன்னா 47 to 49, ஒன்று கொஞ்சம் ஒன்று ரெண்டு முன்ன பின்ன வித்தியாசம் வருங்க. இதுதான் நம்ம கொடுக்குற துணிங்க. இதே மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இதில் வந்து ஒரு 16லேருந்து ஒரு 20 டிசைனுக்குள்ளே தான் எப்பயுமே வரும். அதுக்கு மேலே நம்ம டிசைன் தரதில்லை. இதே நீங்கள் வேறு என்கொயரி பண்ணுறப்ப 40 டிசைன் தரேன், 50 டிசைன் தரேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுங்க. இது வந்து இந்த ரெடிமேட் ஐட்டுக்கு போகிறது. ஆனால் இதுதான் மார்க்கெட்டில் மேக்ஸிமம் கொடுக்குறாங்க ஆஃபருங்கிற பேரில். இதை நீங்கள் அளந்தீங்கன்னா ஜீரோங்களா, இதுதான் இதோட அளவுங்க. நாம் பெட்டுக்கு உள்ளே கொடுக்குற காடா துணி இதுங்க. இதுதான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதோட அளவும் 36. இது வந்துங்க நம்ம பெட்டு கொடுக்குற காடா துணி. அவங்க மெத்தைக்கு கொடுக்குற துணியே இதுதான். இதுதான் ஆஃபருங்கிற பேரில் அங்கே நடக்கிற வேலைங்க, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம அந்த வேலையை செய்யறதில்ல. இருந்தாலும் எதுக்காக காமிக்கிறோம்னா ஒரு விழிப்புணர்வுக்காக காமிச்சிக்கிட்டு இருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. சந்தேகத்துக்கு நீங்கள் வெறும் துணி மட்டும் தானே காமிச்சிக்கணும்னு நினைக்கலாம். இது நம்மளோட ஆர்டர் தாங்க. தைச்சிக்கிட்டு இருக்க துணி இதாங்க. இதுதான் இங்கே நடக்கிற வேலைத்தனங்கள். ஆனால் நீங்கள் இப்போ டெய்லர் ஷாப்பில் நாங்கள் துணியை காமிச்சோம் இல்லைங்களா, நீங்கள் கூட டவுட்டு கேட்கலாம். காமிக்கிறப்போ ஒரு துணி நீங்கள் ஏன் மாற்றி பண்ணக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை கூட வரலாங்க. இப்போ நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 95% வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம துணி இதுதான் பார்த்துக்குங்க. ஜீரோங்களா? இதாங்கண்ணா நான் உங்கள்கிட்ட சொல்கிறது 0.47 mm, 47லேருந்து 49 வரைக்கும் வருங்க. இதுதான் எங்கள் துணி. அதே மாதிரி உள்காடாவும் பாருங்கள். இது 48 இன்ச்சுங்கிற பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 4.25 காடாங்க. உயரம் 6 இன்ச்சு உயரத்துக்கு 4.25 கொடுப்போம். இதே பெரிய மெத்தை இதாக இருந்துச்சுன்னா 7 இன்ச்சு ஹைட்டுக்கு உங்களுக்கு 5.25 காடாக வந்துடுங்க. நீங்கள் அளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே அளந்தாலும் அக்யூரேட்டாக இருக்குங்க. மற்றவங்க மாதிரிலாம் கிடையாதுங்க. ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். மார்க்கெட்டில் மேக்ஸிமம் இந்த மெத்தைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 இன்ச்சு உயரம் தான் பேசுவாங்க. நாங்கள் 6 இன்ச்சில் கிடையாதுங்க. கொடுக்குறதே ஸ்டார்டிங்கே 7 இன்ச்சு தான். 7 இன்ச்சுக்கு மேலேயும் கிடையாது. இதுதான் ஸ்டாண்டர்டு. இந்த கண்டிஷனில் ஏன் போட சொல்கிறோம்னா, நீங்கள் மெத்தையை எடுத்து நிறுத்துனீங்கனாலுங்க மெத்தை உங்களுக்கு எப்படி துளி கூட ஓச்சல் வரக்கூடாதுங்க. நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, சரிங்களா? மேக்ஸிமம் அவங்க உயரம் கம்மியாக வச்சு போடுறது ஆடுனீங்கன்னா உங்களுக்கு இது ஓச்சல் வரும். இதில் அந்த ஓச்சலே இருக்காது. இதுதான் காரணம். இன்னொன்று என்னென்னா உள் காடாவை குறைச்சி பண்ணுவாங்க. இந்த ஈவன் இந்த மட்டமும் இந்த மட்டமும் பார்த்தீங்கன்னா ஒரே சவுனாக இருக்கும். இந்த காடா உள்ள நாங்கள் சேர்த்து கொடுக்க சொல்கிறோம் இல்லைங்களா, இது ஒரே உங்களுக்கு ஈவனாக வந்துருங்க. இது எதுக்காகனா நாளைக்கு பெட்டே அமர்ந்தாலும் இது வெளியில் உங்களுக்கு வராது. இதே காடாவை குறைச்சி போட்டிங்கன்னா நீங்கள் படுக்கிறப்ப பெட்டோட இது வந்துங்க கட்டில் விட்டு வெளியே தொங்குறது காரணம் இதுதான். ஆனால் இவ்வளோ நேரமாக நாங்கள் பஞ்சு மில்லை காமிச்சுங்க. அந்த பஞ்சோட தன்மை 2 குவாலிட்டி காமிச்சோம். துணி அளந்து உங்களுக்கு அந்த எம்எம் எல்லாமே அளந்து காமிச்சிட்டேங்க. இனி அடுத்து ப்ரைஸ் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னாங்க, நம்மளது எல்லாமே கஸ்டமைஸ் தான். நீங்கள் இந்த அளவு தான் ஸ்டாண்டர்டுலாம் கிடையாதுங்க. குழந்தைங்க ரோலிங் பெட்லேருந்து உங்களுக்கு பெருசு கிங் சைஸு கஸ்டமைஸ் எல்லாமே செஞ்சு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ நம்மளது ஸ்டார்டிங் சிங்கிள் பெட்டு கொடுக்குறது பார்த்தீங்கன்னாங்க 5600 ரூபாய்க்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. எங்ககிட்ட எப்பயுமே ஆஃபர்னு எதிர்பார்க்க முடியாது. பொருளோட குவாலிட்டி 100% நீங்கள் எதிர்பார்க்கலாம். சிங்கிள் காட்டு 12 கிலோ பஞ்சுங்க, பெட்டு ப்ளஸ் ஒரு தலகாணி 12 கிலோ பஞ்சோட பார்த்தீங்கன்னா 5600 ரூபா வருங்கன்னா டெலிவரி ஃப்ரீயாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பெட்டு ஒரு தலகாணி ப்ளஸ் டெலிவரி. அதே பார்த்தீங்கன்னா 3.75 அடி சொல்லுவாங்க, டபுள் காட்டு சொல்லுவாங்க. 44 இன்ச்சு அகலங்க, 75 நீளம் பார்த்தீங்கன்னா 16 கிலோ பஞ்சு யூஸ் பண்ணுறோம். பெட்டோட 2 தலகாணி உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும் ப்ளஸ் டெலிவரி. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 7200 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. அதுலேயே 4 இன்ச்சு சேர்த்து பார்த்தீங்கன்னா சூப்பர் காட்டு சொல்லுவாங்க. சூப்பர் காட்டு பார்த்தீங்கன்னா 17 கிலோ பஞ்சு வந்துடும் ப்ளஸ் பெட்டு 2 தலகாணி டெலிவரி எல்லாம் சேர்த்துனீங்கன்னா 7500 வருதுங்கண்ணா.
இது வரைக்கும் சொன்னது பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட்டு, டபுள், சூப்பர் மூணுமே வந்து 6 இன்ச்சு கணத்தில் வரும். உங்களுக்கு உயரம் வந்து 6 இன்ச்சுங்க. அடுத்த சைஸ்னு பார்த்தீங்கன்னா கிங் சைஸு, குயின் சைஸ் இருக்குது. குயின் சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 7 இன்ச்சு உயரம் வந்துடும். உங்களுக்கு 60க்கு 75, 24 கிலோ பஞ்சு வருங்க. பெட்டோட 2 தலகாணி டெலிவரி சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு 10,300 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. அடுத்தது கிங் சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 30 கிலோ பஞ்சு வருங்கன்னா 3 தலகாணி வந்துடும் 7 இன்ச்சு உயரத்தில், 72க்கு 75. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 13,000 ரூபாய்க்கு இன்றைக்கி கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. மற்றவங்களுக்கு எங்களுக்கு கொஞ்சம் விலை வித்தியாசம் வரும். என்ன காரணம், நாங்கள் பஞ்சு சேர்த்தி போடுறதுனால தாங்க. மேக்ஸிமம் மார்க்கெட்டில் யாரும் பஞ்சோட எடையை கூட சொல்ல மாட்டாங்க. பெட்டு வேணும்னா பெட்டை மட்டும் தான் சொல்லுவாங்க. இத்தனை கிலோ யூஸ் பண்ணுற சொல்கிற இல்லைங்க. நம்ம ஓப்பனாக சொல்கிறோம்னா எங்களோட வேலையோட குவாலிட்டி தான், வேறு ஒன்றும் இல்லைங்கண்ணா. ஆனால் இப்போ நீங்கள் நம்மளோட பெட்டை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் கொடுக்கலான்னு உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுனாங்க, கீழே நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்பர் இருக்குங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு மெசேஜ் ஹாய்னு கொடுத்தாலோ இல்லை டீட்டெயில் கொடுத்தாலோ உங்களுக்கு நான் துணி சாம்பிள் கலர் கொடுக்குறேங்க. எல்லா மெத்தையும் நீங்கள் என்ன கலர் சொல்கிறீங்களோ அதில் தான் செஞ்சு கொடுப்போங்க. உங்களுக்கு பெட்டோட அளவு நீளம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு கொட்டேஷன் கொடுக்குறேங்க. துணியோட மாடல் தரோம். நீங்கள் ஓகேங்கிற பட்சத்தில் எனக்கு ஒரு 500 1000 மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்றபடி பொருள் கைக்கு வரட்டுங்க. வேலையெல்லாம் செஞ்சு உங்களுக்கு அனுப்புகிற அன்னைக்கு ஃபுல் டீட்டெயில் அனுப்பிச்சிருவோம். பெட்டோட ஃபோட்டோ டிடிடிசி கொரியர் தான் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்குங்க. கொரியரோட டீட்டெயிலு உங்களுக்கு ட்ராக்கிங் நம்பர் எல்லாமே கொடுத்துருவோம். மற்றபடி பொருள் கைக்கு வந்ததுக்கு பிற்பாடு நீங்கள் ஒரு நாள் டைம் எடுத்துக்கோங்க. நீங்கள் பெட்டை எங்கே போய் செக் பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. பணம் கொடுக்குறப்ப நம்மளுக்கு வந்து திருப்தியாக கொடுத்தீங்கன்னா ஓகேங்கண்ணா. யாருமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாள் டைமில் கொடுக்க மாட்டாங்க. பெட்டு கைக்கு வந்த அன்னைக்கு பணம் கேட்பாங்க. நம்ம அப்படிலாம் இல்லைங்க. கஸ்டமருக்கு 24 மணி நேரம் டைம் கொடுக்குறோம். என்ன காரணம்னா நம்ம கொடுக்குற பொருள் தெளிவாக இருக்குது. பொருளை நீங்கள் என்ன செக் பண்ணுறீங்களோ பண்ணிக்கங்க. இல்லை எனக்கு மெத்த சரியில்லை, ஏதாவது பொருள் மாற்றி பண்ணிக்கிட்டீங்கன்னு நிரூபிச்சிங்கன்னா, நீங்கள் பொருள் நம்ம கொடுக்குற பெட்டு வந்துங்க ஏதாவது குவாலிட்டி சரியில்லைன்னு நிரூபிச்சிங்கன்னா, அப்படி வரதுக்கு 100% வாய்ப்பு இல்லைங்க. சப்போஸ் சரியில்லைன்னு ஏதாவது நிரூபிச்சிங்கன்னா எனக்கு மெத்தையும் வேண்டாம், மெத்தைக்கு உண்டான காசும் வேண்டாங்க.